எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். பாமக பாஜக கூட்டணி உறுதியா? வெளியான முக்கிய தகவல். நேற்றிரவு பாலிமர் நியூஸ் சேனல்ல பாஜகவோட இணைந்த பாமக அப்படின்னு செய்திகள் வெளியாயிருக்கு. இந்த செய்திகளை சில தம்பிகள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு அனுப்பி வச்சு இது உறுதியான செய்தியா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் அவர்களுக்கு பதில் கொடுத்த விஷயம் வந்து தெரியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நாமும் அந்த செய்தியை வந்து போய் பார்த்தோம். பார்க்கப்படும் பொழுது அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அனுமானத்துல தான் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன செய்தின்றத முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் பத்து இடங்களை பாமக பெற உள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. வட மாவட்டங்களில் எட்டு தொகுதியும் தென் மாவட்டங்களில் இரண்டு தொகுதியும் ஒதுக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. மாநிலங்களவை, மத்திய அமைச்சர் பதவி என நிபந்தனைகள் எதுவும் பாமக தரப்பில் முன்வைக்கப்படவில்லை எனவும் பாஜக பாமக இடையே நாளை கூட்டணி உடன்பாடு முறைப்படி கையெழுத்தாக உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.
எல்லா வன்னியர்களுமே அந்த செய்தியை பார்த்திருப்பீங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, வட தமிழகத்துல எட்டு தொகுதிகளும் தென் தமிழகத்துல இரண்டு தொகுதிகளும் மொத்தமாக பத்து தொகுதிகளை பாஜக கூட்டணியில வந்து பாமக கேட்டதாகவும் அதற்கு அவர்கள் ஏற்றுக்கொண்டதாகவும், குறிப்பாக பாமக எந்த ஒரு மாநிலங்களவை உறுப்பினர் பதவியையோ இல்லை வந்து மந்திரி பதவியையோ கேட்கல, வெறும் பத்து தொகுதிகளை மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை கூட்டணியில வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்பட்டிருக்கு. இது மட்டும் கிடையாது, இன்று அந்த தேர்தல் கூட்டணி விஷயம் உறுதியாகும் அப்படின்னு வந்து பாலிமர் நியூஸ் சேனல்ல வெளியிட்டிருக்காங்க. இது உண்மையாவும் இருக்கலாம், பொய்யாவும் இருக்கலாம். புரியுதுங்களா? அவர்கள் அனுமானத்திலையும் போட்டிருக்கலாம், இல்ல அவர்களுக்கு கிடைத்த உறுதியான செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா வச்சியும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கலாம். புரியுதுங்களா? இதில் நாம எந்த ஒரு கருத்தும் சொல்ல முடியாது. அதே சமயம் பாஜகவோட பாமக கூட்டணிக்கு போனா பல வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மனதளவுல யோசிப்பாங்க, ஏன் வந்து பார்த்தீங்கன்னா பாஜகவோட கூட்டணி போகுது, ஏன் அதிமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி போகல, அதிமுகவோட வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி போயிருந்தா களத்துல நாம இறங்கி வேலை செய்யறதுக்கான எல்லா வேலையும் செஞ்சிருப்போமே, போயும் போய் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூடையா அப்படின்னு பலவிதமான விமர்சனங்களையும் வைக்கத்தான் போறாங்க. ஒருவேளை பாஜக பாமக கூட்டணி உறுதி ஆனா, இது ஒரு நியூஸ் சேனல்ல மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாயிருக்கு. செய்தி ஊடகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவர்களுடைய அனுமானத்துல எப்படியாப்பட்ட செய்திகளை ஒன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுவாங்க. இன்னும் ஓரிரு நாள் அவர்கள் சொல்வது போல இன்றே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி உறுதியானாலும் அது பாஜகவா இல்ல அதிமுகவா இல்ல மற்ற கட்சியா அப்படின்றத இன்னைக்கு உறுதியானா சொல்லிட போறாங்க. இன்று உறுதியாகல அப்படின்னா இன்னும் ஓரிரு நாள்ல வந்து பார்த்தீங்கன்னா பாமக உறுதியா கூட்டணி விஷயத்தை அறிவிச்சிட போறாங்க. இது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சமூக வலைதளங்கள்ல இது போன்ற செய்திகளை பார்த்துட்டு வன்னியர் உங்களுடைய அனுமானங்களை உங்களுடைய சமூக வலைதளங்கள்ல எதையாவது வந்து பார்த்தீங்கன்னா பதிவுகளா எழுதிக்கிட்டு தெரிய வேண்டாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு பின்னடைவு செய்யற எந்த விஷயங்களும் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்ய வேண்டாம். அதே போல ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில தனிப்பட்ட விருப்பும் வெறுப்பும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகள் மேலும் இருக்கும். அந்த விருப்பு வெறுப்புகளை களைந்து கூட்டணியை வந்து பார்த்தீங்கன்னா பாமக அறிவிச்சா நாம அவர்களோட வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து வெற்றி பாதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போவதற்கான எல்லா வேலையும் செய்யணும் அப்படின்னும் எல்லாருக்குமே தெரியும். நானும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முறை உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புறேன். பாஜகவோட கூட்டணி போயிடுச்சு, அதிமுகவோட கூட்டணி போயிடுச்சு, எனக்கு எடப்பாடியை பிடிக்காது, எனக்கு மோடியை பிடிக்காது அப்படின்னு தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை களைந்து நாம அரசியல் களத்துல இறங்கி வேலை செய்யணும். வேலை செஞ்சாதான் நாம வெற்றி பாதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா போவோம். இந்த வெற்றி பாதையை நாம தான் வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கிக்க முடியும். அதனால வன்னிய சொந்தங்களே, பாட்டாளி சொந்தங்களே, பாமக யாருடன் கூட்டணி போனாலும் சரி, நாம் அதை மனமாற வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கான வெற்றி பாதைக்கான வாக்குகளை செலுத்தணும் அப்படின்னு நான் கேட்டுக்க விரும்புறேன். அது பாஜக ஆர் அதிமுக, புரியுதா இல்லைங்களா? அதை எல்லா விஷயத்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா சரிவர யோசித்து இந்த விஷயத்தை பதிவுகளை சமூக வலைதளங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செய்யுங்க அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்கத்தான் இந்த காணொலியை பேசியிருக்க. அனைத்து வன்னியர்களும் புரிந்து கொள்ளுங்கள். கூட்டணி விஷயம் இன்னும் ஓரிரு நாள்ல நம்மளுக்கு உறுதியாயிடும். ஏன் இன்னைக்கே கூட வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாகலாம். பொறுத்திருந்து நாம வெயிட் பண்ணுவோம். பாமக தலைமை எது அறிவிக்குதோ அதற்கு பிற்பாடு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கூட்டணிக்குள்ள நம்ம இருக்கலாமா வேண்டாமா, இந்த கூட்டணி சரியானதா சரி கிடையாதா அப்படின்ற எல்லா விவாதங்களையும் செய்வோம். அதற்கு முன்பே வந்து பார்த்தீங்கன்னா நாம எந்த விவாதங்களும் எந்த ஒரு சமூக வலைதளங்களையும் பாட்டாளி சொந்தங்களும் வன்னியகுல சத்திரிய சொந்தங்களும் செய்ய வேண்டாம் அப்படின்னு அன்பான ஒரு வேண்டுகோளை Vimal Varmas வச்சுக்கிறேன். புரியுதுங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.